அவ பொருளுடனே வளர்ந்து வாரு.
பொருளுடனே ஏ வளர்ந்து வரும் நாளையில ஏ தாயாரம போடா முத்து மாரி காளியம்மா அக்காதங்க எட்டுவேன் அக்காதங்க எட்டுவேன் அழகாக வளர்ந்து வரா.
ஆதியம் மாலே பேரு எட்டு பேரு வாரு.
இப்படி அக்காதங்க எட்டுவேன் அக்காதங்க எட்டுவேன் அழகாக வளர்ந்துவார்.
எட்டு பேரும் எட்டு பேரும் வரோம் நாளையிலே
வளர்ந்து வரும் நாளையே தாயான முப்போடாது முத்து மாரி காளியம்மா சந்தனம சடமாறி அம்மை மாறி எட்டுவர் சந்தனம வனமதில் அட்டகாளி உலகமாதா அட்டகாளி உலகமாதா அழகாக வளர்ந்து வாரா.
கூடாதி அம்மாள் எட்டு பேரும் அதிலே மாதா உலக மாதா அட்டகாளி உலக மாதா
அழகாக வளர்ந்து வாரா.
வாராளே.
இப்படியாக அழிஞ்சிருவா.
ஆமா அப்படிங்க.
தன்ன நன்னானிடம் தன்ன நன்னானிடம் தன்ன நானிடம் தன்னானே
நானிடம் தன்ன நானிடம் தன்ன நானிடம் தன்னானே
தன்ன நானிடம் தன்ன நானிடம் தன்ன நானிடம் தன்னானே.
நானிடம் தன்ன நானிடம் தன்ன நானிடம் தன்னானே.
ஐயாளே இளங்கமியாளே இளங்கமியாளே இளங்கமியாளேடோ
ஆளேலங்குமி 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 ஆளேலோ
ஆளே இளங்கமியாளே இளங்கமியாளே இளங்கமியாளேடோ.
ஆளேலங்குமி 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 ஆளேலோ
கும்ப வரத பாருங்கம்மா கும்மங்கொழுங்கி வரத பாருங்கம்மா.
ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ
கும்ப வரத பாருங்கம்மா கும்மங்கொழுங்கி வரத பாருங்கம்மா.
ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ
ஏ குதித்து வருகிற முப்போடாதிக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ
ஏ சாந்து பட்டு மேசல தடக்காதாய சந்தன பட்டு மேகமக.
ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ.
குதித்து வருகிற முப்போடாதிக்கு ஆனந்த கொள்ளவ போடுங்கம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ
எங்க தெருவுக்கு வருவாளாம் அந்த ஏழைய கண் கொண்டு பாப்பாளாம்.
வாராளமா வாராளாம் முப்பூடாதியும் வாராளாம்.
ஏ ஆடி வருகிற முப்போடாதிக்கு ஆனந்த கொலவ போடுங்கம்மா.
அம்மா வாராளமா வாராளாம் அட்டகாளியும் வராளாம்.
சாந்து பொட்டு மே தள தள விளக்கு சந்தன பொட்டு மே கமகமக்க.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
ஏ கும்பம் தூக்கி வர முப்போடாதுக்கு ஆனந்த கொலவ போடுங்கம்மா.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ.
ஏ கும்பம் கொள்ளுங்க குடை கொள்ளுங்க தாய கும்பத்தின் வேப்பல தன் கொள்ளுங்க.
வராளம்மா வராளாம் முப்போடாதியும் வராளாம்.
கும்பம் கொள்ளுங்க நல்ல கொடை கொள்ளுங்க அம்மா கும்பத்தின் வேப்பல தன் கொள்ளுங்க.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ.
ஏ குதித்து வருகிற முப்போடாதுக்கு ஆனந்த கொலவ போடுங்கம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
ஏ வேப்பல மரத்தை பாருங்கம்மா, அதுல வெத்தலை கட்டைய மரத்துங்கம்மா.
ஆமா மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மணி குலவ போடுங்கம்மா.
விளையாடி வருகிற முப்போடாதுக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு கும்மியடி.
வராளம்மா வராளாம் முப்போடாதியும் வராளாம்.
கண்ணியரெல்லாம் வருங்கம்மா, கால சலங்க கட்டுங்கம்மா.
வராளம்மா வராளாம் வடக்கிருந்துமே வராளாம்.
களைத்து வருகிற முப்போடாதுக்கு தங்க கொஞ்சம் போட்டு பேசுங்கம்மா.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
ஐயா குமரி பெண்களா வருங்கம்மா, கைகள் கூடி வட்டத்தை போடுங்கம்மா.
அம்மா தன்னானினும் தன்னானே போடுதான நானினும் தன்னானே.
ஏ குதித்து வருகிற முப்போடாதுக்கு ஆனந்த குழவ போடுங்கம்மா.
வராளம்மா வராளாம் தாயே வடக்கிருந்துமே வராளாம்.
இந்த கும்ப வரத பாருங்கம்மா, கும்பம் குலுங்கி வரத பாருங்கம்மா.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ.
அந்த கும்பத்தின் மேலே இருக்கும் முப்போடாதுக்கு கொண்டை அழகையும் பாருங்கம்மா.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ.
இவளுக்கு போடுங்கம்மா ஒரு குழவதைய பொன்னார மணி குழவ.
ஆமா மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மணி குலவ போடுங்கம்மா.
ஏ குதித்து வருகிற முப்போடாதுக்கு ஆனந்த குழவ போடுங்கம்மா.
வராளம்மா வராளாம் தாயே வடக்கிருந்துமே வராளாம்.
ஏ வெள்ளி மலையில வேட்டையாடி தய வெங்கல பானையில் பொங்கல் வைத்து.
தன்னானினும் தன்னானே போடு தானினும் தன்னானே.
ஏ வெது புத்து வர முப்போடாதுக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு பேசுங்கம்மா.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ.
தாய தங்க மலையில வேட்டையாடி தய தவள பானையில் பொங்கல் வைத்து.
தன்னானினும் தன்னானே போடு தானினும் தன்னானே.
ஏ தவித்து வருகிற முப்போடாதுக்கு தங்க கொஞ்சம் போட்டு பேசுங்கம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
கும்ப வரத பாருங்கம்மா, கும்பம் குலுங்கி வரத பாருங்கம்மா.
ஏ வாராளம்மா வாராளாம் தாயே வடக்கிருந்துமே வாராளாம்.
அந்த கும்பத்தின் மேல இருந்து கொண்டு அவ கோல வச்சத்தை கேளுங்கம்மா.
வாராளாம் தேவி வாராளாம் அட்டகாளியும் வாராளாம்.
ஏ வராளம்மா வராளம் தய வடக்கு இருந்துமே வராளாம்.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
ஐயா இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் எப்ப வருவாள் நம்ம மாறி.
தன்னானினும் தன்னானே போடு தானினும் தன்னானே.
ஏ அம்மா வரல பாருங்கம்மா, அம்மா ஆடி வரல பாருங்கம்மா.
அந்த வாரா இந்த வாரா வேதமால் ஆடி வராள்.
ஏ ஓடி வருகிற முப்போடாதிக்கு ஒய்யார கோலவ போடுங்கம்மா.
மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மணி கொலவ போடுங்கம்மா.
ஏ போடுங்கம்மா ஒரு குழம்பு படகு பொன்னான மணி குழவை.
ஏய் வராளம்மா வராளாம் போடாதியோ வராளாம்.
அந்த கும்பத்தின் மேல இருக்க முப்போடாதிக்கு கோழைய கும்மிய கொட்டுங்கம்மா.
வராளாம் தேவி வராளாம், அக்கா தங்கையும் வராளாம்.
இவ விசிரமாக வாருங்கம்மா, கையை வீசி கும்மிய கொட்டுங்கம்மா.
அம்மா போடுங்கம்மா போடுங்கம்மா கொலவையது போடுங்கம்மா.
ஏ விளையாடி வருகிற முப்போடாதிக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
ஏ ஆடி வரா பாடி வரா வாதாலியும் போட்டு வராள்.
ஏ சாந்து பொட்டு மே சல தடக்கை விளக்கு சந்தன பொட்டு மேகம வைக்க.
யா வராளாம் தேவி வராளாம், முப்போடாதியும் வராளாம்.
அந்த கும்பம் தூக்கி வர முப்போடாதிக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
ஏ வந்துட்டாளே வந்துட்டாளே ஆவேசமா வந்துட்டாளே.
ஏம்மா போடுங்கம்மா ஒரு குலவதைய பொன்னான மணி குலவ.
ஏமாடி வர வாடி வராதாலியும் போட்டு வராள்.
ஏ வளையான வேலையம்மா விளையாடும் சமயமம்மா.
ஏ இந்த நிலவுக்கும் சந்தன பட்டுக்கும் எப்ப வருவாள் நம்ம மாறி.
இவ ஆடி வரத பாருங்கம்மா, இவ ஓடி வரத பாருங்கம்மா.
ஏ வராளம்மா வராளாம் தாயே வடக்கு இருந்துமே வராளாம்.
ஏ கும்பம் குழுங்க குடை குழுங்க, இவள கும்பத்தில் வேப்பில தன் குழுங்க.
அம்மா மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மணி கொலவ போடுங்கம்மா.
ஐயா குலவ சத்தம் போட்டு குட்டு குதுகலம்மா வரலம்மா.
ஆமா வராளாம் தேவி வராளாம், போடாதியும் வராளாம்.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவை.
ஆமா போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஐயா பொன்னா நல்ல மணி குலவை.
ஆமா பொண்ணா நல்ல மணி கொலவ.
ஏ முப்பூடாதி சத்தியதான் கும்பத்தில் இருந்து கொண்டு அவ கொழுவிருக்க பாருங்கம்மா.
ஏ முப்பூடாதி அம்பாளுக்கு வாராளுக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ ஆடி வாரா வாடி வாரா, இவாதாளியும் போட்டு வாரா.
அவ ஆடி வர ஓடி வரா. ஏ அதாலியம் போட்டு வராள்.
இவ வங்கி நல்ல தலைகளையே இவ வாடமல்லி நிறத்துக்காரே.
ஏ வங்கி நல்ல தலையழகி. ஆமா வாடாமல்லி நிறத்துக்காரி.
முப்பூடாதி அம்பிகைக்கு போடுங்கம்மா ஒரு கொலவை.
ஏ முப்பூடாதி அம்பிகையா. ஆமா போடுங்கம்மா ஒரு கொலவ.
பொண்ணா நல்லா மணிக்கொலவை.
ஆமா பொண்ணா நல்ல மணி கொலவ.
ஏ ஆடி வரும் முப்பூடாதிக்கு ஆனந்த கொலவை போடுங்கம்மா.
ஏ ஆடி வரும் முப்பூடாதிக்கு ஆனந்த கொலவ போடுங்கம்மா.
ஏ வெள்ளி செவ்வா பூசக்காரி.
வெள்ளிச்சவா பூசக்காரி.
ஏ விளையாட பெண் பிறந்தா இவ தாண்டாவும் பொருந்தி கொண்டு ஐயா தங்கமாக ஓடி வாரா.
ஏ விளையாட பெண் பிறந்தால் தாண்டவம் புரிந்து கொண்டு தங்க மக ஓடி வராள்.
ஐயா போடுங்கம்மா போடுங்கம்மா ஒரு கொலவை.
ஒரு குலவ.
ஏ முப்பூடாதி ஏ காளியம்மா ஏ 8 பேருக்கும் ஏ போடுங்கம்மா போடுங்கம்மா ஒரு கொலவை.
ஏ முப்பூடாதி ஏ ஹாலியம்மா ஏ 8 பேரும் ஒரு குலவ.
ஏ ஒரு கொலவை பொன்னான பொன்னான மணிக்கொலவை.
ஆமா ஒரு குலவ மணி குலவே.
அந்த சந்திரமா வனமதிலே சந்திரமா முனிவர் குழந்தைகளை 8 பேரை 4 ஒரு மேனியுமாக பொழுது ஒரு வண்ணமாக சீரும் சிறப்பாக வளர்த்துவாரால.
சோலே. ஆமா, அழகுடனே வளர்த்துவாரார். ஆமம்மா.
அந்த 8 குழந்தைகளும் அவன் எப்படி வளர்த்துவாரா தெரியுமா?
சரி, எப்படி எப்படி அம்மா?
ஒரு வயதா இரு வயதா இருவ
வயதாம் வயது மாத்தி வயது மாத்தி
ஒற்றை 3 வயது மாற்றி வயது 3 நல்ல வயதில வயத அவளுக்கு முடியறக்கி காது கொத்தி காது ஐயா காது கொத்தி அடுக்கம் போட்டு அடுக்கம் அவளுக்கு கடுக்கம் போட்டு கைக்கு தங்க காப்பு போட்டா கைக்கு தங்க காப்பு போட்டா
வயதில வயதிலே அது கொத்து அது கொத்தி போட்டு அடுக்கம் போட்டு போட்டு காப்பு போட்டார் காப்பு போட்டார் காப்பு போட்டார் காப்பு போட்டார். அது கொத்தி அடுக்கம் போட்டு
மூணு நல்ல வயதில ஐயா கடுக்கம் போட்டு
கைக்கு தங்க காப்பு போட்டார் காப்பு போட்டார் கைக்கு தங்க காப்பு போட்டார் காப்பு போட்டாரே.
கைக்கு தங்க காப்பு. இந்த அம்மை மாறி 8 பேரும் 8 ஏ 4 நல்ல வயதில வயத அவ நடந்து ஓடி விளையாடுத விளையா அவ நடந்து வரும் கால்களுக்கு கால்கள் நாகரத்தின கொலுசு காலம் கொலுசு சத்தி வரும் கால்களுக்கு கால்கள் அவ கால்களுக்கு ஏ தங்கத்தாள தண்டங்காலம் அவளுக்கு தங்கத்தாள தண்டங்காலம்
எட்டு பேரும் வயதிலே விளையாடுவான். கால்களுக்கு கொலுசுகளாம் கால்களுக்கு தண்டங்களாம் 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 கால்களுக்கு
எம்மா கால்களுக்கு.
ஆமா தங்கத்தால தண்டங்களாம் தண்டங்களாம் தங்கத்தால தண்டங்களாம் தண்டங்களாம்.
ஏ 4வது வயதுல நடந்து ஓடி விளையாடுதா.
ஆமா,
நடந்து வரும் கால்களுக்கு நாகரத்தின கொலுசுகளாம் தத்தி வரும் கால்களுக்கு தங்கத்தாள தண்டங்களாம்.
கொலுசுகளாம் தண்டங்களாம்.
தாயார முப்பிடாதி காளி ஏ மாரி பத்திரகாளி 8 பேருக்கு 5 வயசு ஆச்சு.
என்னம்மா எம்மா எம்மா ஏ அம்மா ஆயிட்டு ஆயிட்டு.
5 வயசான குழந்தைகளுக்கு பாறை விவரம்லாம் தெரிஞ்சிரும்ல.
ஆமா, எல்லாம் தெரிஞ்சிரும்.
பாறை விவரம் தெரிஞ்சிச்சு.
ஆமா
அப்படி தெரிஞ்ச உடனே அந்த காலத்துல 1.5 வயசுல எல்லா விவரம் தெரியும்.
ஆமா, ஒரு 1.25 வயசுலயே தெரிஞ்சிரும்.
இப்போ பிள்ளைகளுக்கு 5 வயசுல எல்லா விவரம் தெரிஞ்ச உடனே என் தாயான முப்பிடாதி இருக்காளே முப்பிடாதி
என்னம்மா? சரி, யார் யாரு? ஏ அம்மா, மூன்றாவது பிறந்த முப்புடாதி.
ஆமா.
அவ அக்கா மாரு தங்கச்சி மார பூரம் கூப்பிட்டா.
கூப்பிட்டால்.
ஏ அக்கா, எல்லாத்துக்கும் மூத்தவா, ஏ காளியம்மா, ஏ பத்திரகாளி, ஏ வடக்கா செல்வி, எல்லாரும் ஓடியாங்கடி.
அக்கா, அக்கா, அம்மா, இங்க வாக்கா, அம்மா, இங்க வாங்க வாங்க.
ஏ நம்மளுக்கு இன்னைக்கு வயசு எத்தனை?
வயதோ 5 வயதோ ஆயிட்டு.
5 வயசாச்சு. இந்த 5 வயசு ஆகியும் நம்ம அப்பா தானே இருக்காரு.
ஆமா. சரி. இருக்காரு.
நம்ம அம்மாவை இன்னாண்ட வரைக்கும் பிறந்த 5 வயசு ஆகியும் நம்ம அம்மாவை பார்க்க முடியலையே.
பார்க்க முடியலையே.
நம்ம அம்மா எங்கன்னு சொல்லி அப்பாட்ட போய் கேட்போமா என்று 8 பேர் ஓடியாராங்க.
கேட்டுருவோமே கேட்டுருவோமே. ஆமா.
நான் முனிவர்கிட்ட வந்து, எப்பா எங்களுக்கு வயசு 5 வயசு ஆச்சு, நீங்கள் மட்டும் இருக்கீங்க, எங்கள் அம்மாவை எங்கப்பா?
என்னம்மா? எம்மா ஆயிட்டு. ஆமா. எங்கப்பா?
எங்கள் அம்மாவை நாங்கள் இன்ன வரைக்கும் பார்க்கலையே என்று முப்படாது கேட்கக்கூடிய வழியில முனிவர் என்ன சொன்னா தெரியுமா?
ஆமா. என்ன என்னம்மா? என்ன என்னம்மா?
ஏ பேத்தி பெண்ணே முப்புடாதி, ஏ பேத்தி, நான் இல்லை உங்க அப்பா, நான் வந்து கிடையாது உங்க அப்பா, நான் அந்த வனத்திலே வாழ்ந்து வரக்கூடிய சந்திரமா முனிவர் தான் நான்.
என்ன என்ன தாத்தா? ஏப்பா பேத்தின்னு சொல்லிட்டிய? ஆமா. அவங்க அப்பா நான் கிடையாது. ஆமா.
எனக்கு பெண்ணை கண்டா பிடிக்காது, பெண்வாடை ஆகாது.
ஆகாது ஆகாது.
உங்களை கோபால கண்ணை கொண்டு வந்து விட்டுட்டு போன மனுஷன் 5 வயசு ஆன பிறகு கூட்டு போன சொன்ன மனுஷன் ஆளக்காங்கல.
இதுவரைக்கும் ஆளை காங்கல.
நான் தான் உன்னை வளர்த்துட்டு வாரேன்.
ஆமா.
உங்க அப்பாவும் தெரியாது, உங்க அம்மாவும் தெரியாது.
தெரியாது தெரியாது.
உங்க அம்மாவையும் அப்பாவும் பார்க்கணும்னு ஆசை இருக்கா?
ஆமா ஆமா தாத்தா.
என் பேத்தி மாரே, நீங்க 8 பேரும் நான் தாத்தா சொன்னபடி செய்வீங்களா?
எம்மா. சரி. சொல்லுங்க தாத்தா.
அக்கினி யாகம் வந்து வளர்க்கணும்.
அடி அக்னி வளர்க்கணுமா?
ஆமா, அந்த அக்கினி யாகம் வந்து வளர்த்தீங்கன்னா அக்கினி பொய் கிளம்பி கைலாசம் முட்டும்.
சரி தாத்தா. ஆமா. முட்டும்.
கடவுளான பகவானுக்கு காந்தளது பொறுக்க முன்னால உங்க முன்னால வந்து நிற்பாரு.
நிப்பாரு.
பகவான்கிட்ட போய் எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, நீங்களே கேட்டு தெரிந்து கொள்ளுங்க என்று அந்த முனிவர் சொல்லக்கூடிய வழியில முப்படாது எல்லாரையும் கூட்டி வந்தா.
ஆமா. பேத்திமார்களே. ஆமா. ஆமாம்மா. ரோடு வந்து.
அடியே, நம்ம தாத்தா அக்கினி யாகம் வந்து வளர்க்க சொல்லியிருக்காரு.
எம்மா. சரி. ஆமா.
நம்ம 8 பேரும் யாகம் வளர்ப்போமா?
வளர்த்து வளர்ப்போம்.
நம்ம அம்மாவும் அப்பாவும் தெரியும் இருக்காரு என்று 8 பேரும் ஒன்று கூடி அக்கினி யாகம் வந்து வளர்க்க போறாள்.
ஆமா. எப்படி எப்படிம்மா வளர்க்க வாரார்?
அவன் எப்படி வளர்க்க போறான் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
அவ 60 அடி ஆழத்தில
ஆழத்தீல ஆழத்தீல
ஆழத்தில
ஆழத்தீல
70 அடி அகலத்தில
அகலத்தீல 60 ஆழத்தீல
ஆழத்தில
70 அகலத்தில.
அவள ஆழ நல்ல குளிய வெட்டி
வேட்டிய பொலிய வேட்டி பொலிய வேட்டி தீய வளர்த்து
குளிய வெட்டி அவ கிடிய அவள் செய்தா
பொலிய வேட்டி
குளிய வெட்டி
கேணிய வளர்த்து வராளே.
ஏ எரியும்
போதே
கைலாசம் ஒட்டமம்மா.
மாயே
ஏ கடவுளான பகவான் ஏ காந்தனது ஒரு
ஆனோ ஆமோ
ஏ ஆண்ட வந்த சிவபெருமான் அந்த பார்வதியா இடமாதில
பெருமானோ எடமதில எடமதில
ஏ இடமாதில அந்த பகவானோ
எடமதில ஆனோ யாது சொல்வார் எடமதில
இடமதில.
ஆனோ யாது சொல்வாரே.
வாடி பண்ண பார்வதியே, வாடி பண்ண பார்வதியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேள்.
பார்வதியே பார்வதியே சொல்ல கேளு
சந்தானமா வனமதில தங்கையான காளியம்மா, தங்கையான காளியம்.
மதிலே அம்மா அம்மா.
நீ வாங்கிட்டியா? யானை வாங்கிட்டியா?
ஓரமா இருங்கப்பா. ஆமாண்ணா.
உட்காருங்க,
பூசாரி.
அதானே. அங்க நிக்காதீங்க சித்தி. ராஜாண்ணா.
கை சும்மா தானே ஏழு.